கொத்தழுகல் இது கிழங்கழுகலை விட ரொம்ப மோசமான ஒரு நோய்ங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மந்தில் தான் வந்து ரொம்ப அதிகமாக பரவும். இது வந்துருச்சு அப்படின்னா லீஃபில் வந்துட்டு ஒரு வெள்ளையும் கருப்பு கலந்த ஒரு அழுகல் மாதிரி தெரியும். வரக்கூடிய புது சரங்களை ஒரு பிங்க் கலரில் அடிச்சிருக்கும். பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா புது சரங்களில் கொத்துக்களில் வந்து அப்படியே அழுகி ப்ரௌனிஷ் ஆகி கிடக்கும். அந்த கொத்துகள் உள்ள காயை பார்க்கும்போது அழுகி இருக்கும். அது அழுகுன காய் ஒன்று 2-3 நாள் கழிச்சு பார்க்கும்போது அப்படியே கருப்படிச்சு அப்படியே காஞ்சு போயிடும். உடனே இது எப்படி பரவும்னா காய் எடுக்கும்போது அந்த கொத்துக்கள் மூலமாக இது அதிக அளவில் பரவ வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம காட்டிலேயே பார்க்கும்போது 1-2 செடிகளில் அழுகல் இருந்துச்சு. அதுதான் நாங்கள் வந்து அட்வான்ஸாக சில பங்கசைட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். ஜீவா அக்ரோ அப்படிங்கிற ஒரு பிராண்டில் நாங்கள் ஒரு கெமிக்கல் வாங்கி பர்டிகுலராக கொத்தலுகளுக்காகவே நாங்கள் வாங்கியிருக்கோம். இது வந்து மெட்டலாக்சில்ன்ற ஒரு காம்பினேஷனோட அட்வான்ஸ் வெர்ஷனு, பெனலாக்சில் அப்படிங்கிற ஒரு இதோட மேங்கோ சூப்பும் 64% WP சேர்ந்து வருது. இது நம்ம ஏன் காம்பினேஷனில் போகிறோம் அப்படின்னா நம்ம மெட்லாக்ஸோட சிஓசி கொடுக்கும்போது காய் அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம மெட்லாக்ஸுக்கு இல்லாமல் இந்த பெனலாக்சில் ப்ளஸ் மேங்கோ சூப்புன்ற காம்பினேஷனில் போகும்போது உங்களுக்கு காய் அரெஸ்டிங்லாம் வந்து உங்களுக்கு இருக்காது. நல்லாவே காய் செட்டிங்ஸ் ஆகும். நான் கேள்விப்பட்டு விசாரிச்சு தான் வாங்கியிருக்கோம். நன்றி, வணக்கம்.